Welcome to Usthadian Academy. நம்ம எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்த Group 4 Notification வந்துருச்சு. சில பேருக்கு இப்போ எப்படி தோணுன்னா, ஆல்ரெடி ஒரு 2-3 மாதம் நான் வேஸ்ட் பண்ணிட்டேனே, இந்த Notification வரும்னு எனக்கு தெரியும், ஆனால் இருந்தாலும் என் மனசுக்குள்ளே என்ன ஏதோ வராமல் ஒரு வேளை போயிடுச்சுன்னா நம்ம படிக்கிறதுலாம் வேஸ்ட் ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 மாதம் ஸ்கிப் பண்ணியிருப்போம். அவங்க எல்லாருக்கும் இப்போ தோணும், அழகாக ஒரு 2 மாதம் முன்னாடியே படிச்சிருந்தோன்னா இன்றைக்கி நம்ம வந்து ரிவைஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துருவோமே அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் பேருக்கு மைண்ட் தோணும். இதில் ஒரு செட் ஆஃப் குரூப் இருக்குது. எந்த Notification பற்றி வந்தாலும் ஒரு குரூப் கிளம்பும். எப்படி கிளம்பும் தெரியுமா? சார் இப்போ இருந்து படித்தா பாஸ் ஆயிடலாமா, இப்போ இருந்து ப்ரிப்பேர் பண்ணலாமா? இது இப்போ இல்லை, இந்த Notification போட்டுட்டு ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் கொஞ்சம் கேட்பாங்க. அதே இந்த Notification போட்டு 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் பேர் கேட்பாங்க, இப்போ இருந்து படித்தா பாஸ் ஆகலாம். இந்த இப்போ இருந்து இப்போ இருந்துங்கிறத விட்டுருங்க. இவ்வளோ நாள் காலம் தாழ்த்தியாச்சுப்பா, முடிஞ்சு போச்சு. இப்போ Notification கண் முன்னாடி வந்துருச்சு, எக்ஸாம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு, எல்லாரோட வாயும் அடைச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? செயலில் தான் நம்ம காட்டணும். இனிமேல் நம்ம யோசனையா, சரி முடிஞ்சு போச்சு காலம், என்ன செய்ய சொல்கிற, எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமேல் டைம் இருக்குல்ல, இந்த இனிமேல் இருக்கக்கூடிய டைமில் நல்லா படி. இது வரைக்கும் படிச்சிருந்தேன்னா ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் படிச்சிருப்பியா, இருக்கக்கூடிய டயத்தில் 12 மணி நேரம் படி. நத்திங் is இம்பாசிபிள்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கான டைம் ஒதுக்கிக்கோங்க. தூங்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, அப்பப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு டைம் ஒதுக்குங்க. இன்னும் எவ்வளோ நாள் நீ கஷ்டப்பட போகிற? ஜஸ்ட் ஒரு 4 மந்த்ஸ் தான். இந்த 4 மந்த்ஸ் நீ நல்லா கஷ்டப்பட்ட அப்படின்னா அதுக்கான எஃபெக்ட், அதுக்கான ஒரு பாசிட்டிவான ஒரு விளைவு வந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்குங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த Notification லாம் அப்படி திருப்பி பார்க்கணும். தெரிஞ்சு போச்சா, கேள்விப்பட்டேன் Notification லாம் வந்துருச்சுன்னு, மைண்ட் அதுக்கப்புறம் என்ன யோசிக்கணும் அப்படின்னா, எப்போ ஷெட்யூல் போடணும், எப்போ தமிழை முடிக்க போகிறோம், எப்போ மேக்ஸை முடிக்க போகிறோம், எப்போ ஜிஎஸ் பக்கம் கால் எடுத்து வைக்க போகிறோங்கிற மைண்ட் டேரெக்டாக அங்கே போயிடணும். இன்னும் அதை பார்க்கவா, அந்த வீடியோ பார்க்கவா, இந்த வீடியோ பார்க்கவான்னு சொல்லிட்டு ரொம்பலாம் யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஓகே, இப்போ Notification வந்தாச்சு. இந்த Notification இல் எக்ஸ்ட்ரா இவங்க என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இது வரைக்கும் Group 4ல் நார்மலாக எல்லாருக்கும் தெரியும், அதாவது டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ இருக்குது, ஜேஏ இருக்குது, விஏஓ இருக்குது, இது எல்லாமே தெரியும். இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்காங்க, அதே ஜூனியர் அசிஸ்டன்ட்டுங்கிறதுல எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்காங்க. வேறு என்ன, மில்க் கோஆப்ரேட்டிவ் அது சம்மந்தப்பட்டதை ஆட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உமன் டெவலப்மெண்ட்டோட கார்பரேஷன் சம்மந்தப்பட்டதை ஆட் பண்ணியிருக்காங்க. டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனில் ஜிஏ ஆட் பண்ணியிருக்காங்க, ஜேஏ ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃபாரன்சிக் சயின்ஸில் இருக்கக்கூடிய லேபரேட்டரி அசிஸ்டன்ட்ஸ், ஸோ லேபரேட்டரி அசிஸ்டன்ட் தனி எக்ஸாம்ஸாக வரும் நம்ம எதிர்பார்த்தோம், அதெல்லாம் இங்கே ஆட் பண்ணியாச்சு. ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் தனித்தனி எக்ஸாமாக தான் இது வரைக்கும் நடந்துட்டு இருந்திருக்கு. டிஎன்பிஎஸ்சி கண்ட்ரோல் கீழே வந்ததுக்கப்புறம் எப்படி Group 2, 2A எல்லாம் ஒன்றா சேர்த்தாங்க இல்லை, அதே மாதிரி இந்த Group 4லையும் அதையும் இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் பேருக்கு என்ன தோணிட்டு இருக்கும் அப்படின்னா, இந்த சயின்ஸை லைட்டாக ஒமிட் பண்ணிட்டு போயிடலாம் Group 4ல். எல்லாரும் சொல்கிற மாதிரி தமிழை படித்தாச்சு, மேக்ஸை படித்தாச்சு, சோசியல் சயின்ஸ்லாம் நல்லா படித்தாச்சு, சயின்ஸ் அப்படியே லைட்டாக நான் அப்படியே பார்த்துட்டு போனால் நான் வந்து ஒரு 170 போட்டுருவேன்ப்பா அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க. ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர்லாம் உள்ளே வந்ததுக்கப்புறம் சயின்ஸில் இன்னும் டெப்த்தாகவே கேட்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் சயின்ஸை இன்னும் அப்படியே மேலோட்டமாக படிச்சுட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் தூர விட்டுருங்க, அப்படியே அழிச்சிருங்க உங்களுடைய மைண்ட்லேருந்தே. Okay, notification, date of notification எப்போ? 30th.
எப்போ லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா 28/2/2024, பிப்ரவரி 28ஆம் தேதி தான் லாஸ்ட் நாள். அதுக்கு முன்னாடியே இயர்லியராகவே அப்ளை பண்ணிவிடுங்க. தப்பு இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஓடிஆர் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எடிட் பண்ணணும்னா எடிட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷனை நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப எந்த ஒரு தப்பும் இருக்கக்கூடாது. சார் 1க்கு பதிலாக 2ன்னு போட்டேன், 0க்கு பதிலாக ஓன்னு போட்டேன், இந்த மாதிரியான தப்பு எதுவுமே இல்லாமல் கரெக்டாக ப்ராப்பராக அப்ளை பண்ணுங்க. ஒருவேளை தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியட் எப்போன்னு பார்த்துக்கோங்க. 4/3/2024லேருந்து 6/3 வரைக்கும், அதாவது மார்ச் 4 டு மார்ச் 6 வரைக்கும் அப்ளிகேஷன் ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் போக வேணாம், அதுக்கு முன்னாடியே கரெக்டாக அப்ளை பண்ணிடுங்க. Date and time of examination எப்போ? ஜூன் 9ஆம் தேதி. ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் ரிவிஷன் போக ரிவிஷன் உள்ள டைம்லாம் ஒத்துக்கோங்க. ஒரு 100 டேஸ் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிவிஷனுக்கு ஒரு 20-25 டேஸ் நம்ம வச்சுப்போம். 100 டேஸ் இருக்குது. ஸோ அந்த 100 டேஸை ரொம்ப ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். ப்ராப்பராக ஷெட்யூல் போடணும், ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணணும், ப்ராப்பராக டெஸ்ட் எழுதணும். அப்போ மட்டும்தான் நம்மளால் அவுட்புட் வந்து கொடுக்க முடியும். இப்போது ஃபாரஸ்ட் கார்ட், ஃபாரஸ்ட் வாட்சர்லாம் ஆட் பண்ணியிருக்காங்கல்ல, அதில் போஸ்ட் எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஃபாரஸ்ட் கார்ட், ஃபாரஸ்ட் வாட்சருக்கும் நீங்கள் வில்லிங்காக இருந்தீங்க அப்படின்னா செலக்ட் ஆல் the போஸ்ட்டுங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இதுக்கெலாம் நான் வில்லிங்காக இல்லை, நான் ஜூனியர் அசிஸ்டன்ட், விஏஓ, டைப்பிஸ்டனோ இதுக்கு மட்டும்தான் நான் வில்லிங்காக இருக்கேன் அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், post other than forest guard, forest watcher நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னா அந்த போஸ்ட்டுக்கு நம்ம கன்சிடர் பண்ண நம்மளை வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. எல்லாத்தையுமே பொதுவாக செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி என்ன இதில் என்ன தப்பு இருக்க போகுது, அதில் என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வாக்கிங் டெஸ்ட் மாதிரி இருக்கும். ஸோ வாக்கிங் டெஸ்ட் இருக்கும், அவ்வளோதான். மேக்ஸிமம் வந்துட்டு ஹைட்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மேலுக்கு வந்து 163, அதே மாதிரி ஃபீமேலுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. செஸ்ட் எக்ஸ்பேன்ஷன் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து நம்ம அந்த கிரிட்டீரியா கீழே இருக்கிறோமா, எலிஜிபிளாக இருக்கிறோமாங்கிறத மட்டும் நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா போதும். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், எவ்வளோ வேக்கன்சிஸ் டோட்டலாக 6244 வேக்கன்சி. ஸோ 6244 வேக்கன்சி எவ்வளோ வரைக்கும் நம்ம ரீச் பண்ணிக்கலாமா, வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9000 வரைக்கும் வச்சுக்கோங்க. ஒரு 9000 வேக்கன்சியாவது அட்லீஸ்ட் ஒரு 9000 வேக்கன்சியாவது அரௌண்ட் நமக்கு கிடைக்கும். அப்போது இப்போவே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு படிக்க உட்காந்துடணும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விஏஓ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க, 108 இருக்குது. ஜூனியர் அசிஸ்டன்ட் எவ்வளோ, 2442 இருக்குது. ஸோ இதில் எல்லாமே அந்த போஸ்ட்டை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். டைப்பிஸ்ட் எவ்வளோ இருக்குது பாருங்கள், 1653 வேகன்சிஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இங்கே டைப்பிஸ்ட்டில் பாருங்கள், small industries corporation, state marketing corporation, text book corporation சொல்லிட்டு நிறைய கார்பரேஷன் கீழே இருக்கக்கூடிய டைப்பிஸ்ட்டு, அங்கே இருக்கக்கூடிய ஜூனியர் அசிஸ்டன்ட் எல்லாத்தையுமே இந்த GROUP 4 vacancy கீழே தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்டெனோ ஓடுது, அப்புறம் personal assistant to chairman, secretary, junior executive டைப்பிங்கில் இருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ இது எல்லாமே இருக்கக்கூடிய வேக்கன்சிஸ் தான். அரௌண்ட் எவ்வளோ வேக்கன்சிஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 6244 வேக்கன்சிஸ்.
ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே கவர் பண்ணி முடிச்சிடணும். இந்த வேக்கன்சி உங்கள் மைண்ட்லேயே இருக்கணும். இந்த வேக்கன்சி 6000 ஞாபகம் வச்சுக்க வேணாம். இப்போதைக்கு 6000 நினச்சிட்டு படிங்க. 6244 தான் இருக்குது. அப்போ நான் 9000 இருந்தாலே நான் போன எக்ஸாமில் ஒரு மார்க்கில் அரை மார்க்கில் விட்டுட்டேன்னு எந்த ரேங்க்கில் இருந்தேன். இப்போ எனக்கு 6244 தான் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணணும், இந்த வேக்கன்சியை மைண்டில் வச்சுட்டு நல்லா படிங்க. வேக்கன்சி 9000 வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு மைனர் மிஸ்டேக் பண்ணுவோம், எல்லாம் மனுஷங்க தானே, நல்லா பேசிடுவோம். எக்ஸாம்னு வர்றப்ப டெஸ்ட்டுன்னு வர்றப்ப ஏதாவது ஒன்று மைனர் மிஸ்டேக் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரியான எதுவுமே இருக்கக்கூடாது நம்மளுடைய மைண்டில். எல்லாருக்கும் தெரியும் எக்ஸாம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, Tamil eligibility cum scoring test, தமிழில் 100 கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி aptitude 25 questions, general studies 75 question, டோட்டலாக 200 கொஸ்டின் 300 மார்க். தெரியும்ல. இதில் தமிழில் எந்த காரணத்துக்கு கொண்டும் மார்க் லூஸ் பண்ணவே கூடாது. தமிழில் 95+ நீங்கள் போட்டே ஆகணும். 95+ போட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் உள்ள காம்படிட்டராகவே இருக்க முடியும். ஒரு 90 போட்டு எக்ஸப்ஷனல் கேசஸ் இருப்பாங்க, 90 போட்டு 89 போட்டு கூட வேலையை வாங்கியிருப்பாங்க. ஆனால் அவங்க ஜிஎஸ்லையும் மேக்ஸ்லையும் பக்கா ஸ்ட்ராங்காக இருந்திருப்பாங்க. நான் ஜென்ரலாக ஆவரேஜாக இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே சொல்கிறேன், தமிழில் தான் இருக்கிறதுலே மார்க் வாங்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ ஓல்டு புக்கோ நியூ புக்கோ எதையுமே காது கொடுத்து கேட்காதீங்க. இவன் வந்து நியூ புக்கை மட்டும் படித்து வந்து 95 போட்டார், இவர் ஓல்டு புக்கை மட்டும் படித்து 80 போட்டார், அதெல்லாம் கிடையவே கிடையாது. தமிழ் Syllabus ஐ கொடுத்துட்டாங்களா, Syllabus எங்கே இருக்குது, ஓல்டு புக்கில் இருக்கா படி, நியூ புக்கில் இருக்கா படி, Syllabus அதுதானப்பா இருக்குது, அதை பார்த்து நீ படி. அதை ஓல்டு புக்கா நியூ புக்கா இது கேட்டுகிட்டே இருக்கக்கூடாது, படிச்சிடணும். நமக்கு டைம் இருக்குது, படிக்கிறதுக்கு புக்கு இருக்குது, Syllabus இருக்குது, படிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். இன்னும் அந்த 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 கீழே கமெண்ட்டில் வந்து ஓல்டு புக்கா நியூ புக்கா இதை மட்டும் படித்து மட்டும் வாங்கிடலாமா, அதை மட்டும் அந்த கொஷினே கேட்கக்கூடாது, சரியா? அடுத்து எலிஜிபிலிட்டி, அதில் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துரு, அதாவது ஏஜ் கன்செஷன் கொடுத்துருப்பாங்க. யார் யார் எப்போ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் இதெல்லாம் ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் 10th மட்டும் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் இருக்கும். ஸோ அது என்னென்ன கேட்டகரி என்ன கம்யூனிட்டிக்குள்ள வர்றீங்கன்னு பார்த்துட்டு அந்த ஏஜ் லிமிட்டை பார்த்துக்கோங்க, என்னென்ன சர்வீசஸ்க்குன்னு. ஸோ அதெல்லாம் அப்ளை பண்ணுறப்ப ஜஸ்ட் ஒரு வாட்டி மைண்டில் வச்சுக்கிறது நல்லது, நம்ம என்ன ஏஜ் லிமிட்டில் இருக்கிறோம் அப்படின்னு. ஸோ எஜுகேஷன் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இப்போ பார்த்துட்டிங்கன்னா விஏஓ ஜூனியர் அசிஸ்டன்ட் ஜென்ரலாக நம்ம எப்படி சொல்லுவோம், 10th qualification. ஆனால் இங்கே ஒரு சில வேக்கன்சிஸுக்கு மட்டும் 10th சொல்லியிருக்க மாட்டாங்க, 12th qualification சொல்லியிருப்பாங்க. ஒரு சில வேக்கன்சிஸுக்கு டிகிரி கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் என்னென்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே பாருங்கள், must possess minimum general education qualification கொடுத்துருக்காங்களா? ஆனால் இப்போ இங்கே பாருங்கள், junior assistant Tamil Nadu water supply board, இதுக்கு பாருங்கள் a degree from a recognised university or institution கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த போஸ்ட்டுக்கு நம்ம எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன செஞ்சிருக்கணும், டிகிரி முடிச்சிருக்கணும். அதுக்கு அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் கார்பரேஷனில் ஜேஏ வாங்கணும் அப்படின்னா a degree from a recognised university. So அப்போ ஒரு சில போஸ்ட்டுக்கு என்ன கேட்டிருக்காங்க, டிகிரி கேட்டிருக்காங்க. ஒரு சில போஸ்ட்டுக்கு என்ன கேட்டிருப்பாங்க, 10th ஓகேன்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி டைப்பிஸ்ட் கேட்டிருப்பாங்க. இது எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம அப்ளை பண்ணுறப்ப நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், என்னென்ன போஸ்ட் நம்ம எலிஜிபிள் ஆகும். ஒருவேளை நீங்கள் 10th மட்டும் படிச்சிருந்தீங்கன்னா சொல்கிறேன், நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. 10th மட்டும் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு அதெல்லாம் பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இது எல்லாமே அந்த குவாலிஃபிகேஷன் தான், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எங்கே எங்கே அப்படின்ட்டு ஃபுல்லாக உங்களுக்கு அதான் இருக்கும். Personal assistant, private secretary, junior executive officer, junior executive typing, இது எல்லாமே ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. ரிசப்ஷனிஸ்ட் கம் டெலிஃபோன் ஆப்ரேட்டரு, இதெல்லாம் புதுசாக வந்த post. Milk recorder, laboratory assistants. So இப்போ இந்த லேபரேட்டரி அசிஸ்டன்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், must have passed higher secondary course. அது 12th முடிச்சிருக்கணும். ஹையர் செகண்டரி கோர்ஸ் 12th முடிச்சிருக்கணும். ஆனால் 12th எல்லா குரூப்புமே எலிஜிபிளா அப்படின்னா கிடையாது. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி இல்லைனா botany, zoology. So biology, botany, zoology ஏதாவது ஒரு குரூப்பை வந்து நீங்கள் எடுத்து படிச்சிருந்துருக்கணும். நீங்கள் 11th and 12th படிச்சிருந்தாலுமே, 12th படிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து மேக்ஸ் பயோவாக இருந்திருக்கலாம். ஸோ மேக்ஸ் பயோ குரூப்னா நீங்கள் மேக்ஸும் இருந்திருக்கும், பயாலஜி படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் சில பேர் எடுத்து படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து இந்த பயாலஜி இன்க்ளூடே ஆயிருக்காது. ஸோ அவங்க not eligible. அவங்க என்ன பண்ணிருக்கலாம், அதாவது பியூர் சயின்ஸ் வந்து எலிஜிபிள், மேக்ஸ் இல்லாமல் பாட்னி சுவாலஜி படிச்சிருப்பாங்கல்ல, அவங்களாம் எலிஜிபிள் தான். அதனால் பயாலஜி, பாட்னி, சுவாலஜி நீங்கள் 12th ஒரு குரூப்பாக கண்டிப்பாக எடுத்து படிச்சிருக்கணும். ஸோ அவங்க தான் இதுக்கு eligible. So laboratory assistant, forest, அதாவது ஃபாரஸ்ட் கார்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், a pass in higher secondary course, அதே மாதிரி தான் 12th with physics, chemistry, biology, zoology, அப்படி இல்லைன்னா botany as one of the subject. So கண்டிப்பாக botany, zoology, biology one of the சப்ஜெக்டாக நீங்கள் 12th எடுத்து படிச்சிருக்கணும். Forest guard with driving licence, அதே மாதிரி ஃபாரஸ்ட் வாட்சர். ஸோ ஃபாரஸ்ட் ரிலேட்டடாகவே நமக்கு அரௌண்ட் 1000 வேகன்சிஸ் பக்கத்தில் இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாத்தையுமே மைண்டில் வச்சுட்டே படிங்க. என்ன என்ன போஸ்ட்டுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம், நம்ம என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டு படிங்க. ஸோ அதெல்லாம் யூனிஃபார்ம் சர்வீஸுக்கு வருது ஃபாரஸ்ட் எல்லாமே. ஸோ மினிமம் ஜென்ரல் குவாலிஃபிகேஷன் எல்லாமே Notification இல் சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன தேவை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வாட்டி ரீட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழே உங்களுக்கு இதில் கொடுத்துருப்பாங்க பார்த்துட்டீங்களா, ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் பார்த்தீங்கன்னா ஹைட் எவ்வளோ இருக்குன்னு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ மேலுக்குனா 163 இருக்கணும். அதே மாதிரி ஃபீமேல் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 150 இருக்கணும். ஸோ செஸ்ட் எக்ஸ்பேன்ஷன் கொடுத்துருப்பாங்க 79 5 வந்து எக்ஸ்பேன்ஷனு. அதே மாதிரி மேல் அண்ட் ஃபீமேலுக்கு செஸ்ட் எக்ஸ்பேன்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதுவே for the candidates belonging to schedule tribes, schedule ட்ரைப்பாக இருந்தீங்க அப்படின்னா மேல் கேண்டிடேட்டுக்கு 152 இருந்தாலே போதும். ஃபீமேல் அண்ட் தேர்ட் ஜெண்டருக்கு வந்துட்டு 145 சென்டிமீட்டர் இருந்தாலே போதும். ஸோ எல்லாமே Notification இல் டீட்டெயில்டாக இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் போயிட்டு கன்ஃபியூஸ் ஆகாமல் ஜஸ்ட் ஒரு வாட்டி நீங்கள் ரீட் பண்ணுங்கள், கோ த்ரூ பண்ணுங்கள். மேலேருந்து கீழே வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்கிறத ஜஸ்ட் ஒரு வாட்டி ரீட் பண்ணிவிட்டு அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். ஸோ விஷன்லாம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், விஷன் ரிக்குயர்மெண்ட்ஸ் எவ்வளோ இருக்கணும், டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்கணும், நியரஸ்ட் எவ்வளோ இருக்கணுங்கிற எல்லாம் விஷன்லாம் இருக்குது.
ரிமைனிங் எல்லாமே செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, எந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாமே ஓடிஆரில் நம்ம, அதாவது நம்ம அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறப்ப ஃபோட்டோஸ் எப்படி இருக்கணும், கீழே நேம் எப்படி கொடுக்கணும், டேட் எப்படி கொடுக்கணும்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டாக இருக்கும். ஸோ என்னென்ன எக்ஸாமினேஷன் சென்டர் கொடுக்குறப்ப கரெக்டாக பாருங்கள் என்னென்ன சென்டர்லாம் இருக்குன்னு. ஸோ திருநெல்வேலி டிஸ்ட்ரிக் என்னென்ன சென்டர் இருக்குது, திருச்சிராப்பள்ளி, தூத்துக்குடி டிஸ்ட்ரிக், விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லாம் என்னென்ன சென்டர்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அப்புறம் கீழே நமக்கு என்ன இருக்கும்னா டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். ஸோ சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்கும்ல, டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்ஸு, அப்புறம் பிஎஸ்டிஎம்கான சர்டிஃபிகேட்ஸ்க்கான அந்த காப்பிலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு தேவைப்படுறவங்க அதை எடுத்துகிட்டு நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கலாம். என்னென்ன அத்தாரிட்டி கீழே வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அப்புறம் ஸ்ட்ரைட்டாக நம்ம எங்கே வந்துடுறோம், ஃபுல்லாகவே Syllabus க்குள்ளே வந்துடுறோம். எல்லாமே நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். ஸோ ரிசர்வேஷன்லாம் எப்படி இருக்கும், ஸோ பார்த்துட்டிங்கன்னா Syllabus வந்துருச்சு. கட்டாய தமிழ், தமிழை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எக்ஸப்ஷனல் கேசஸும் இருக்கக்கூடாது. தமிழில் 95+ கண்டிப்பாக எடுக்கணும். 98, 99லாம் எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லதாக போச்சு. நம்மலாம் காம்படிஷன் உள்ளே போயிட்டே இருக்கணும்னு அர்த்தம். தமிழ், மேக்ஸு எந்த காரணத்தை கொண்டும் விட்டுறாதீங்க. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் எது இம்பார்ட்டண்ட்டு, இது இம்பார்ட்டண்ட் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கணக்கே கிடையாது. ஸோ 10 சப்ஜெக்ட் இருக்கா, அதாவது மேக்ஸை தவிர்த்துட்டிங்கன்னா 9 சப்ஜெக்ட் இருக்குது, 9 யூனிட் இருக்குது. 9 யூனிட்டே படிச்சிருங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வேணால் அப்பப்போ பார்த்துக்கோங்க, டெய்லி நியூஸஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. ஒரு 6 months to 8 months வரைக்கும் பார்த்துக்கோங்க எக்ஸாமுக்கு ப்ரியராக. ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே டாப் டு பாட்டம் படிச்சிடணும். 6லேருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடியதை மோஸ்ட்லி படிச்சிடணும். ஏன்னா நீங்கள் இந்த Group 4 படிச்சிட்டிங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய Group 2 எக்ஸாமாக இருக்கட்டும், அதனுடைய ப்ரிலிமினரிக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், Group 1ஓட ப்ரிலிமினரிக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம ஜிஎஸ் படிக்கிறது எந்த காரணத்துக்கு கூட நமக்கு வேஸ்ட்டே ஆகாது. சொல்கிறவன் 1000 சொல்லிட்டு தான் இருப்பான், அது எதையுமே காது கொடுத்து வாங்காதீங்க. நீங்கள் படிக்கணுங்கிறத மைண்டில் வச்சுட்டு கரெக்டாக படித்து முடிச்சிருங்க. இங்கே ஒரு சஜஷன், இங்கே ஒரு சஜஷன், நீ என்ன சொல்கிற, அவன் என்ன சொல்கிறான்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க வேணாம். ஸோ படிங்க. Notification உம் வந்துருச்சு. இன்னும் இப்போ படித்தா அப்போ படித்தா பாஸ் ஆகலாமா, இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன், புதுசாக இப்போ நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக வந்திருக்கேன், இப்போ நான் புதுசாக தான் டிகிரி முடிச்சிருக்கேன், இப்போ தான் டிஎன்பிஎஸ்சி எனக்கு என்னென்னே தெரியாது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் படிக்க போகிறேன், உடனே கிளியர் பண்ணிடலாமா ஒரு அட்டம்ப்டில், எதுவுமே பேசாதீங்க. படிக்கிற டைம் இருக்கா, படித்து முடிங்க, எக்ஸாம் எழுதுங்க. ஏன் நாங்கள் சொல்லிட முடியுமாங்க நீங்கள் வந்து கிளியர் பண்ணிடுவீங்களா பண்ண? உங்களுக்கு எவ்வளோ ஸ்டஃப் இருக்குது, நீங்கள் எவ்வளோ தூரம் படிப்பீங்க, நீங்கள் எவ்வளோ நாலேஜபிள் பர்சனுங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் படிச்சீங்கன்னா தான் தெரியும். இந்த 4 மாதம் படிங்க, எக்ஸாம் எழுதுங்க, அட்டன் பண்ணுங்கள், எவ்வளோ மார்க், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி ஃபஸ்ட் அட்டம்ப்டே வேலை வாங்கிட்டீங்களா நீங்கள் சொல்லுங்கள், நான் இவ்வளோ தூரம் படித்தேன்ப்பா, இவ்வளோ படித்தேன், நான் ஃபஸ்ட் அட்டம்ப்டே என்னால் வேலை வாங்க முடிஞ்சுதுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் போய் கேட்டுட்டு இருக்க வேண்டாம். ஒவ்வொருத்தட்டையும் யார் சொல்கிறதும் உங்களை டிசைட் பண்ணாது. அவங்க எடுக்கக்கூடிய முடிவு உங்கள் வாழ்க்கைக்கானதாக இருக்காது. ஸோ உங்கள் லைஃப்பை நீங்கள் தான் டிசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டியாக இருக்கணும். ஸோ ப்ராப்பராக என்னங்கிறத படிச்சுட்டு டிசிஷன் எடுங்க, நல்லா படிங்க. Group 4 எக்ஸாமே பாஸ் பண்ணுங்கள். Group 2, Group 1 எல்லாத்துலேயுமே பாஸ் பண்ணி ஒரு நல்ல அரசு அதிகாரியாக போகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you.